வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் சுற்றுலா விமானம் விபத்துக்குள்ளானதில் மூவர் பலி. ஜெனீவா உயர்நிலை பாடசாலைகளில் கையடக்க தொலைபேசிகளுக்கு தடை. சுவிஸில் ஆண்களை விட பெண்களுக்கு 12% குறைந்த ஊதியம். உலகை மாற்ற இருக்கும் நேட்டோவின் முடிவுகள். ரஷ்யாவில் கொடூர தாக்குதல், ஈரானிய குழந்தையின் உயிருக்கு ஆபத்து. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுடன் வடகொரியா உலகப் போரின் அறிகுறியா? மீண்டும் ஈரானை தாக்குவோம் என ட்ரம்ப் எச்சரிக்கை. ஐரோப்பா நோக்கி படையெடுக்கும் ஆஸ்திரேலியர்களுக்கு அவசர பயண எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் சுற்றுலா விமானம் விபத்துக்குள்ளானதில் மூவர் பலி. பிரான்சில் சார்த் அருகே ஷாம்போல் என்ற இடத்தில் ஒரு சுற்றுலா விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் 77 வயதான முன்னாள் ராணுவ ஜெனரல் மற்றும் ஒரு ஓய்வு பெற்ற தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். விமானம் புறப்பட்ட 3 நிமிடங்களில் அது திடீரென வீழ்ந்து ஒரு வீட்டு தோட்ட சுவரையும் நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தையும் மோதி வீதியில் வீழ்ந்தது. வீட்டிற்குள் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை. இவ்விபத்தில் வேண்டுமென்றே செய்த கொலை குற்றச்சாட்டின் பேரில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது மாவட்ட காவல்துறை மற்றும் பொதுமக்கள் விமான போக்குவரத்தின் பொது ஆணையமான DGAC-யினாலும் நடாத்தப்படுகிறது. விமான விபத்து விசாரணை அமைப்பு மாலை நேரத்தில் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து எந்த ஒரு காரணமும் விட்டு வைக்கப்படவில்லை. மேலும் மூவரின் உடல்களுக்கும் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜெனீவா உயர்நிலை பாடசாலைகளில் கையடக்க தொலைபேசிகளுக்கு தடை. புதிய கல்வியாண்டின் தொடக்கத்திலிருந்து ஜெனீவாவின் உயர்நிலை பாடசாலைகளில் கையடக்க தொலைபேசிகள் முற்றிலுமாக தடை செய்யப்படும். கற்றல் தரம், மாணவர்களின் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பது மற்றும் சமூக தொடர்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடக்க மற்றும் பாடசாலைகளில் மொபைல் போன்கள் ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ளன. மொபைல் போன்களுக்கு முழுமையான தடையை விதிக்க முடிவு செய்துள்ளதாக பொதுக்கல்வித்துறை கூறியுள்ளது. இதனை மீறுவோரின் தொலைபேசி பறிமுதல் முதல் அரை நாள் பாடசாலையில் இருந்து விலகுவது வரை தடைகள் உள்ளன. இது தவிர வகுப்பறை நடவடிக்கைகளுக்கு தனிப்பட்ட டிஜிட்டல் சாதனங்கள் இனி அனுமதிக்கப்படாது. சுவிஸில் ஆண்களை விட பெண்களுக்கு 12% குறைந்த ஊதியம். சுவிட்சர்லாந்தில் ஆண்களை விட பெண்களுக்கு 12% குறைவாகவே ஊதியம் வழங்கப்படுகிறது. தொழில் சார்ந்த குழுவை பொறுத்து அதே வேலையை செய்யும் சக ஆண் ஊழியர்களை விட சுமார் 12% குறைவாகவே பெண்கள் ஊதியம் பெறுகிறார்கள். சுவிஸ் தொழிலாளர் படை கணக்கெடுப்பை அடிப்படையாக கொண்ட கூட்டாட்சி புள்ளி விபர அலுவலகத்தின்படி இதனை தெரிவித்துள்ளது. இதன் கணக்கெடுப்பின்படி 2024ஆம் ஆண்டில் ஒரு முழுநேர ஊழியர் சராசரி ஊதியம் 81,500 பிராங்கை பெற்றார். இதன் பொருள் முழுநேர ஊழியர்களின் பாதி பேர் அதிகமாகவும் மற்ற பாதி பேர் குறைவாகவும் சம்பாதித்தனர். ஒரு முழுநேர ஊழியர் ஒரு நாளில் 90% அல்லது அதற்கு மேல் வேலை செய்பவர் என வரையறுக்கப்படுகிறார். ஆண்கள் முழு நேரமும் 90,800 பிராங்கும் பெண்கள் 80,000 பிராங்கும் சம்பாதித்தனர். இது பெண்களுக்கு 12% குறைந்த ஊதியத்திற்கு ஒத்திருக்கிறது. சுயதொழில் செய்யும் பெண்களிடையே இந்த வேறுபாடு இன்னும் அதிகமாகும். அவர்களின் சராசரி சம்பளம் 65,000 பிராங்க் ஆகும். 84,000 பிராங்க் ஊதியம் பெறும் ஆண்களை விட கிட்டத்தட்ட கால் பங்கு குறைவாக பெண்களின் ஊதியம் உள்ளது. உலகை மாற்ற இருக்கும் நேட்டோவின் முடிவுகள். தங்களின் ஒவ்வொரு ஆண்டும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலும் 5% தொகையை இராணுவத்துக்கு ஒதுக்கீடு செய்ய நேட்டோ உறுப்பு நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. பனிப்போர் காலத்தில் சோவியத் யூனியனின் செல்வாக்கு பரவுவதை தடுப்பதற்காக அமெரிக்கா முன்னின்று ஆரம்பித்ததுதான் நேட்டோ கூட்டமைப்பு. அப்போதிலிருந்து அண்மை காலம் வரை அமெரிக்காவின் அரசியல் நகர்வுகளுக்காகத்தான் நேட்டோ அமைப்பு துணை போய்க் கொண்டிருக்கிறது. அதற்காக அந்த கூட்டமைப்பின் செலவுகளுக்கு அமெரிக்கா அதிக பங்களிப்பை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்கே முதன்மை என்று கோஷமிட்டு வரும் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு இது நீண்ட காலமாகவே கண்களை உறுத்தி வந்தது. இரண்டாவது முறையாக பதவியேற்றதும் உங்கள் பாதுகாப்பை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள், ஐரோப்பாவை காப்பது எங்கள் வேலையில்லை, உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு மகா சமுத்திரமே இருக்கிறது என்று முகத்தில் அடித்தது போல் சொல்லிவிட்டார். ஏற்கனவே உக்ரைன் மீது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் தொடுத்துள்ள போரால் அரண்டு போயிருக்கும் ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்புக்காக இனியும் அமெரிக்காவை நம்பி பயனில்லை என்ற முடிவுக்கு வந்ததுதான் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% இராணுவத்துக்கு ஒதுக்க அவை ஒப்புக்கொண்டதற்கு காரணம். ஆனால் இந்த முடிவு உலக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள் நிபுணர்கள். ரஷ்யாவில் கொடூர தாக்குதல், ஈரானிய குழந்தையின் உயிருக்கு ஆபத்து. ரஷ்யாவில் ஈரானிய குழந்தையை கொடூரமாக தாக்கியவரை கைது செய்ய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் ஈரான் இடையே 12 நாளாக போர் நீடித்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அதிகாலை முதல் போர் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் போரின் காரணமாக ஈரான் நாட்டை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் ரஷ்யாவுக்கு சென்றதாக தெரிகிறது. ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோ விமான நிலையம் சென்றடைந்த பின் தனது 2 வயது மகனுடன் செல்ல கர்ப்பிணி தாய் தயாராகிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் சிறுவன் அருகே நின்று கொண்டிருந்த ரஷ்யர் ஒருவர் அந்த பகுதியில் யாரும் இல்லை என்பதை கவனித்துவிட்டு சிறுவனை தூக்கி தரையில் பலமாக வீசியுள்ளார். இந்த கொடூர தாக்குதலில் சிறுவனின் மண்டையோடு எலும்பு முறிந்ததுடன் முதுகு தண்டிலும் காயங்கள் ஏற்பட்டன. சிறுவன் மீது கொடூர தாக்குதல் நடத்தியவரை கண்ட விமான நிலைய ஊழியர்கள் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மயக்கமடைந்திருந்த சிறுவனை மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் கோமா நிலைக்கு சென்ற சிறுவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுடன் வடகொரியா உலக போரின் அறிகுறியா? உக்ரைனுடனான போரில் ரஷ்யாவுக்கு கூடுதல் படைகளை வடகொரியா வழங்கவிருப்பதாக தென்கொரியா எச்சரித்துள்ளது. வடகொரியாவிடமிருந்து கூடுதல் படைகள் மற்றும் ஆயுதங்களையும் இறக்கி ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திற்குள் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் இருப்பதாக தென்கொரியா எச்சரித்துள்ளது. உக்ரைனுடனான போரில் வீரர்கள் பற்றாக்குறை காரணமாக முன்னரே வடகொரியாவிலிருந்து ராணுவ வீரர்களை ரஷ்யா களமிறக்கியிருந்தது. இந்த நிலையில் தற்போது ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகிய இரு நாடுகளின் கூட்டு முயற்சியால் உக்ரைன் வீழ்த்தப்பட்டால் அது போர் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும். இவ்விரு நாடுகளும் ஒன்றிணைந்தால் உலக போர் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் உலகளாவிய அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். மீண்டும் ஈரானை தாக்குவோம் என ட்ரம்ப் எச்சரிக்கை. ஈரானையும் அதன் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனியையும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக எச்சரித்துள்ளார். ஈரான் யுரேனிய அளவை மீண்டும் ஆபத்தான அளவுக்கு உயர்த்தினால் அமெரிக்கா இன்னொரு தாக்குதல் நடத்துவதை குறித்து யோசிக்கலாம் என அவர் எச்சரித்தார். ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனியின் உயிரை விட்டு வைத்துள்ளதாக ட்ரம்ப் சமூக ஊடகத்தில் பதிவிட்டார். அவருடைய 3 அணுசக்தி தளங்கள் அடியோடு அழிக்கப்பட்டன. அவருடைய இருப்பிடம் எங்கு இருந்தது என்று எனக்கு தெரிந்தது. நான் இஸ்ரேலையோ உலகின் ஆக வலிமையான அமெரிக்க ராணுவத்தையோ அவருடைய உயிரை மாய்க்க விடவில்லை. மரணத்திலிருந்து நான் அவரை காப்பாற்றினேன். ஈரான் மீதான தடைகளை அகற்றப் போவதில்லை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஐரோப்பா நோக்கி படையெடுக்கும் ஆஸ்திரேலியர்களுக்கு அவசர பயண எச்சரிக்கை. ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணிகள் அடிக்கடி பயணப்படும் குறைந்தது 4 ஐரோப்பிய நாடுகளில் தீவிரமாக ஹெபடைட்டிஸ் ஏ வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் மே மாதம் வரையிலான தரவுகளில் ஆஸ்திரியா, செக்கியா, ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியாவில் கல்லீரல் தொற்று குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 2097 பேர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.